இந்த தேசம் மக்களின் தலைவரால் ஆளப்படும் நாள் அருகில் இருக்கிறது என rahul காந்தியை பாராட்டி congress கட்சியின் jothimani tweet ஒன்றை பதிவிட்டுள்ளார். rahul காந்தி கட்சி தலைவராக பொறுப்பேற்றது முதல் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார். குறிப்பாக ஐந்து மாநில தேர்தல் முடிவுகள் வெளியானதில் இருந்தே rahul காந்தியின் அரசியல் வியூகங்கள், அதிரடிகளை பல்வேறு தலைவர்கள் ஆச்சரியத்துடன் வரவேற்று வருகின்றனர். இந்த நிலையில் தற்போது rahul காந்தி ஒரு புதிய திட்டத்தை அறிவிக்க உள்ளதாக கூறப்படுகிறது. செலவிற்கு பணம் இல்லை என ஒருவர் கூட நாட்டில் இருக்கக்கூடாது என்கிற அடிப்படையில் நாட்டு மக்களின் வங்கிக் கணக்கில் மாதந்தோறும் பணம் செலுத்தும் திட்டத்தை கொண்டு வரப்போகிறார் என்றும், பிரதமர் ஆனதும் அமல்படுத்தப்படும் முதல் திட்டம் இதுவாகத்தான் இருக்கும் என்றும் கூறப்படுகிறது. rahulஇன் இந்த புரட்சிகர திட்டத்தினை வரவேற்பதாக congress தலைவர்கள் உள்ளிட்ட பலரும் கருத்து தெரிவித்துள்ளனர். அந்த வகையில் congress கட்சியின் ஜோதிமணியும் இந்த திட்டத்தினை வரவேற்றுள்ளார். இது சம்பந்தமாக rahul காந்தியை பாராட்டி உள்ளதுடன் பிரதமர் modiயுடனும் ஒப்பிட்டு ஒரு tweet போட்டுள்ளார். அதில் rahul, அமையவிருக்கும் congress ஆட்சியில் ஒவ்வொரு இந்தியருக்கும் குறைந்தபட்ச வருமானம் உறுதிப்படுத்தப்படும். modi, சர்ச்சைக்குரிய அயோத்தியாவை சுற்றியுள்ள இடங்கள் கையகப்படுத்தப்படும். இந்த தேசம் மக்களின் தலைவர்களால் ஆளப்படும் நாள் வெகு அருகில் இருக்கிறது என்பதுதான் ஒரே ஆறுதல் என பதிவிட்டுள்ளார். போன தேர்தலில் அனைவருக்கும் வங்கிக் கணக்கில் பதினைந்து லட்சம் ரூபாய் போடுவதாக சொன்ன modi அதனை இதுவரை நிறைவேற்றவில்லை. மேலும் நாட்டு மக்களை விட ஹிந்துத்துவ கொள்கையில்தான் அதிக கவனத்தை modi செலுத்துகிறார் என்கிற விதத்திலும் modiயுடன் rahulஐ ஒப்பிட்டு இந்த ட்வீட்டினை jothimani பதிவிட்டுள்ளார்.